கலர்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. எங்களுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி நாங்கள் என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் கேட்டோமோ அதேமாரி எல்லா டிசைன்ஸும் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு ஃபுல் ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்து பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்தாங்க.
ரீசெண்டாக Coimbatore இல் Kottaipalayamல ஒரு அழகான ஃபோர் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் வீட்டுக்கு Interior work பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நாம் சூப்பராக Interior work பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. கிளைண்ட்டும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. இந்த ஃபுல் ஹவுஸை தான் இந்த ஷோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டையும் கிழக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா நாலு சென்ட். சைட்டு வந்து முப்பத்தி மூணு அடி அகலமாகவும் ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஒயிட் கலரில் கான்டெம்பரரி ஸ்டைலில் பிளான் பண்ணி அதில் ப்ளூ கலரில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்டராக இருக்கும். டார்க் கிரே கலரில் ஸ்டோன் கிளாடிங் டைல்ஸும் அது போக laser cut design grill glass works எல்லாம் கொடுத்து எலிவேஷனை கான்டெம்பரரி ஸ்டைலில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு பெரிய மெட்டல் கேட் ஃபிட் பண்ணுறாங்க. என்டர் ஆன உடனே பெரிய போர்ட்டிகோ. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா ரெண்டுக்கு நாலு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெட்ஃபெட் டைல்ஸும் பதிச்சிருக்காங்க. போர்ட்டிகோங்கிறதுனால சென்டரில் மட்டும் சிம்பிளாக ஒரு ஃபால் சீலிங் ஒர்க். இது அவுட் சைட் பாத்ரூம். சைஸ் நாலுக்கு ஏழு, இந்தியன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸுக்கு இன்பிட்வீனில் golden colour steel pleating work செஞ்சுருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை நல்லா ஹெவியான தேக்கு மரத்தில் டபுள் டோர் டைப்பில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே பெரிய லிவிங் ஹால்.
தரைக்கு முழுவதும் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடில் ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டில் sea green and white colour காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்கோம். டிவி யூனிட்லேயே பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டோரேஜ்க்காக ஹேண்டில்லெஸ் டைப்பில் ஃப்ளோட்டிங் கேபினெட்ஸ் கொடுத்துருக்கோம். டிவி யூனிட்லேயே பார்த்தீங்கன்னா சைடில் நிறைய கிளாஸ் செல்ஸ் கொடுத்து அதில் டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக ஷோகேஸ் ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்கோம். சீலிங்க்கு கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு அட்டாச்சாக அந்த வாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டபிள்யூபிசி ஃப்ளூட்டட் பேனல்ஸ் கொடுத்து அதுலேயே ஒரு ஹிடன் டோரும் பிளான் பண்ணி டோர் ஓப்பன் பண்ண உடனே உள்ள ஒரு வாஷ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இது காமன் பாத்ரூம். சைஸ் ஆறுக்கு ஆறரை, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பத்துக்கு பதினாறு. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கேட்டுக்கிட்ட மாதிரி சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு உட்டன் பூஜை கேபினெட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். வீடு கட்டும் போதே இந்த இடத்துல வார்ட்ரோப்ஸ் வருதுன்னு சொல்லி சிவில் ஒர்க்ஸ்லேயே சின்னதாக ஒரு மேடை மாதிரி அமைச்சு அதுக்கு சைடில் பூராமே ஸ்கர்ட்டிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப்ஸ்க்கு இன்சைடில் ஒயிட் வேண்டாம் மெரூன் வேணும்னு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே உள்ளே பூராமே மெரூன் கலரில் லேமினேட் பண்ணியிருக்கோம்.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராரோம். என்ட்ரன்ஸ்க்கு ஃபுல்லாக கிரானைட்டில் பேனலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் இதோட டோட்டல் சைஸ் பத்துக்கு பதினாறு. கிச்சனுக்கும் டைனிங்க்கும் இடையில பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப்புக்கு ஃபுல்லாக பாலிஷ்டு கிரானைட்லேயே ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு மேட்சிங்காக சிங்கையும் கிரானைட்லேயே ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே அக்ரலிக் ஃபினிஷில் அக்வா கிரீன் கலரில் ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்கோம். அக்வா க்ரீனுக்கு மேட்சிங்காக எல்லா கேபினெட்ஸுக்கு பிளாக் கலரில் கிராண்டாக ப்ரொஃபைல் ஹேண்டில்ஸ் மாட்டியிருக்கோம். இந்த கேபினெட்ஸை பூரா பிடபிள்யூபி அதாவது பாய்லிங் வாட்டர் ப்ரூஃப் கிரேட் ப்ளைவுட்டில் செஞ்சுருக்கோம். அதனால் தண்ணி பட்டாலும் இந்த கேபினெட்ஸ் எதுவும் ஆகாது. டேபிள் டாப் மேலே நிறைய செல்ஸோட ஓவர்ஹெட் கேபினெட்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் எல்லா கேபினெட்ஸுக்கும் எப்கோ பிராண்டில் சாஃப்ட் க்ளோசிங் இன்ச்சஸ் மாட்டியிருக்கோம். மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா ஒயிட் அக்ரிலிக் ஃபினிஷில் லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்கோம். கிச்சனில் வால்ஸுக்கு பூரா டைல்ஸ் ஒர்க் செஞ்சு ஈஸ்ட் சைடில் எலக்ட்ரிக் சிம்னி மாட்டியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். இன்னர் ஸ்டேர்கேஸ் கீழே இருக்கிற ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகாதபடி அங்கே கபோர்டு ஒர்க் செஞ்சு அதை ஸ்டோரேஜ்க்காக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கார்னரில் ஒரு பெரிய டால் கேபினெட் செஞ்சுருக்கோம். படிக்கட்டு கீழே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் டபிள்யூபிசி ஃப்ளூட்டட் பேனல்ஸ் கொடுத்து சென்டரில் ஒரு பெரிய சர்க்குலர் ஷேப் மிரர் வித் பேக்ரவுண்டில் லைட் கொடுத்து கீழே granite top with hand wash basin and base cabinet அமைச்சு இந்த ஸ்பேஸை சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்கோம். இது வாஷ் ஏரியாங்கிறதுனால லெஃப்ட் சைட் வாலுக்கு பூரா டைல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்போட எட்ஜு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் நம்ம நடந்து போகும்போது கால் பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த எட்ஜஸை மட்டும் கர்வ்டு ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்டேர்கேஸோட என்ட்ரன்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுன்னு ஒரு வேவ் ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு டார்க் கலரில் கிரானைட்டும் லைட் கலரில் டைல்ஸும் லே பண்ணி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டீல் பைப்பில் வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்னில் மேலே வரைக்கும் லே பண்ணி அதை ஹேண்ட் ரயிலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடில் டஃப் அண்ட் கிளாஸில் ஹேண்ட் ரயில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏரியாவில் ஆப்போசிட் வாலில் மேலே வரைக்கும் ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி மேலே சீலிங்கில் சிம்பிளாக ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஃபால் சீலிங் ஒர்க்கோட ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. சோஃபாஸ் எல்லாம் கிளைண்ட்டே அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து ஹாலில் இருந்து செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பத்துக்கு பதினாறு. சென்டரில் ஒரு teak wood wooden cot. Super matte ஃபினிஷில் blue and white colour காம்போவில் loft cupboard, wardrobe, dressing table செஞ்சுருக்கோம். டோரில் மிரர் ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்டோரேஜ்க்காக உள்ள நிறைய ஷெல்ஸும் அது போக கீழே ரெண்டு ட்ராவர்ஸும் கொடுத்துருக்கோம். அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் ஆறுக்கு ஆறரை, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட கலர் காம்பினேஷனுக்கு மேட்சிங்காக பாத்ரூமோட டைல்ஸை கூட அதே ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் சூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற தேர்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பத்துக்கு பத்து. ஸ்டோரேஜுக்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். சின்ன பெட்ரூமுங்கிறதுனால டூ டோர் டைப்பில் மட்டும் வார்ட்ரோப்ஸ் பிளான் பண்ணி அதுக்கு அட்டாச்சாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்கோம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு எல்இடி டச் சென்சார் லைட்டோட பெரிய மிரர் யூஸ் பண்ணியிருக்கோம். அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் அஞ்சுக்கு ஆறு. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற ஃபோர்த் பெட்ரூம் கென்றாரோ. இந்த பெட்ரூமை ப்ளூ கலர் தீமில் பிளான் பண்ணியிருக்கோம். Sea blue and white colour காம்போவில் மேலே லாஃப்ட் கபோர்ட், கீழே வார்ட்ரோப், சைடில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிளான் பண்ணியிருக்கோம். வார்ட்ரோப்புக்கு இன்சைடில் பூரா ஆஃப் ஒயிட்டில் லேமினேட் பண்ணி சென்டரில் லாக்கோட ரெண்டு சேஃப்டி ட்ராவர்ஸும் கொடுத்துருக்கோம். அடுத்து ஹாலில் இருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோ. மெயின் டோர் மாதிரியே நல்லா ஹெவியான டீக்கு டோர் மாட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பெரிய பால்கனி, தரைக்கு பூரா மேட் ஃபினிஷ் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. சைடு ஹேண்ட்ரெயிலில் பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்ஸில் சின்ன மேடை மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு மேலே கிளாஸ் ஹேண்ட்ரெயில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி குவாலிட்டியாக Interior work பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். தரைக்கு ஒரு நல்ல கலர் காம்பினேஷனில் சூப்பர் டிசைனில் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. படிக்கட்டு கீழே ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகாதபடி அங்கே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து கார்னரில் யூபிஎஸும் மாட்டியிருக்காங்க.
நம்ம தமிழ் வீடு இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்துட்டு Coimbatore இல் Kottaipalayamல இருந்து ஒரு கிளைண்ட் அவங்க புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற ஒரு four B H K duplex type ஹவுஸுக்கு interior work பண்ணணும்னு நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. டிசைன்ஸ் அண்ட் கொட்டேஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அவங்க அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாங்க. அவங்க சொன்ன டைமில் அவங்க சொன்ன பட்ஜெட்டில் அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம Interior work பண்ணி கொடுத்துருக்கோம். கிளைண்ட்டும் ஹாப்பி, நம்மளும் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி Interior work பண்ணணும்னா தமிழ் வீடு டெக்கரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Phone number nine eight four three four five two five nine one.
வணக்கம், என் பேர் கனகராஜன், Kovilpalayam ஏரியாவிலேருந்து பேசுகிறோம், Coimbatore. Tamil Veedu interiors videos Insta இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நேரில் வர சொல்லி சார் வர சொல்லி கொட்டேஷன்ஸ் எல்லாம் கேட்டோம். மற்ற இன்டீரியர்ஸ் கம்பேர் பண்ணும்போது ரேட் வைஸ் எங்களுக்கு நெகோஷியபிளாக இருந்தது. ஆஃபீஸ் போனோம். ஆஃபீஸ் போகும்போது அவங்க காமிச்ச அந்த கேட்லாக் இந்த இது எல்லாமே வந்து கலர்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. எங்களுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி நாங்கள் என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் கேட்டோமோ அதேமாரி எல்லா டிசைன்ஸும் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. டிவி யூனிட்லேருந்து இங்கே எல்லாமே உங்களுக்கு வார்ட்ரோப்லேருந்து எல்லாமே நல்லபடியாக அமைச்சு கொடுத்தாங்க. ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் வந்து ஒரு லட்ச ரூபா அதிகமாக கேட்டாங்க. இங்கே பார்க்கும்போது இவங்ககிட்ட கேட்கும்போது ரேட் வைஸும் இவங்க சொல்லும்போது அதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு ஃபுல் ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்து பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்தாங்க. காலம் டியூரேஷன் பார்த்திங்கன்னா டைம் டியூரேஷனில் நாங்கள் கேட்ட ஒரு த்ரீ வீக்ஸ்க்குள்ள முடிச்சு தர சொல்லி அதுவும் சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. மொத்தத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு கிளியராக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குங்க.